வணக்கம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடம். மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்துல இப்ப நம்ம பார்க்க போற மூன்றாவது பாடம் தனித்திறமை. தனித்திறமை பாடத்துக்கு போறதுக்கு முன்னால ஒரு சின்ன அறிமுகம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவியர் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். சிலர் நல்லா படிப்பாங்க, சிலர் நல்லா பாடுவாங்க, சிலர் நல்லா படம் வரைவாங்க, சிலர் நல்லா விளையாடுவாங்க. இந்த மாதிரி காட்டுல உள்ள மிருகங்களுக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனித்திறமை இருக்கும். எந்தெந்த மிருகங்களுக்கு என்னென்ன தனித்திறமை இருக்கு அப்படின்னு சொல்றத இந்த பாடம். இப்போ பாடத்துக்குள்ள போலாமா? பாருங்க. காட்டின் ராஜாவான சிங்கம் சில நாள்கள் வெளியூர் சென்றபோது புலிக்கு தனது பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு சென்றது. புலியும் சில நாள்கள் ராஜாவாக பதவியேற்றுக் கொண்டது. படை தளபதியாக சிங்கக்குட்டி பொறுப்பேற்றது. காட்டின் ராஜா யாரு? சிங்கம் இல்லையா? அந்த சிங்கம் சில நாள்கள் வெளியூர் போக போகுது. அதனால என்ன பண்றது? காட்டுக்கு ராஜாவாக புலி இருக்கட்டும் சொல்லிட்டு புலிகிட்ட தன்னுடைய பொறுப்பை ஒப்படைச்சிட்டு சிங்கம் வந்துட்டு வெளியூர் போயிருது. இப்போ புலி வந்துட்டு காட்டின் ராஜாவாக ஆயிருச்சு. புலி என்ன பண்ணுதுன்னா படை தளபதியாக சிங்கக்குட்டிய நியமிக்குது. பாத்தீங்களா? சிங்கக்குட்டி தான் நமது படை தளபதி அப்படின்னு சொல்லுது. சிங்கக்குட்டியே பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு என்ன புலி வந்துட்டு வாழ்த்துறது. என்ன சிங்கக்குட்டி வாங்கிக்கிறது. நன்றி மன்னா, உடனே பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா அங்க ஆந்தை நின்னுகிட்டு இருக்கு. அப்ப வந்துட்டு இந்த புலி ராஜா புலி சொல்லுது, ஆந்தையாரே நீங்கள் தாம் இரவு காவல் அமைச்சர் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா ஆந்தை தான் இரவுல முழிச்சிருக்கும், அதுக்கப்புறம் இரவுல அதுக்கு நல்லா கண்ணு தெரியும், அதனால நீங்கள் தான் இரவு காவல் அமைச்சர் அப்படின்னு சொல்றது. சரிங்க அரசே, நான் என் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு ஆந்தை வந்து பதவியை ஏத்துக்கிறது. அதுக்கப்புறம் புலி வந்துட்டு கழுதையாரே உமக்கு உரிய பதவி அப்படின்னு சொல்ல போகும்போது கரடி இடைமறிக்குது. இடைமறிச்சு, ராஜாவே ராஜாவே, இந்த கழுதை ஒரு முட்டாள், கழுதையால் எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு கழுதைய இன்சல்ட் பண்ணி கழுதைக்கு பதவி தரக்கூடாதுன்னு சொல்லுது. உடனே புலி ஆ அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிறது. சொல்லிட்டு அதுக்கப்புறம் புலி வந்து அப்படியே வேற யார் யார் நிக்கிறாங்கன்னு பாக்குது. பார்த்தா அங்க வந்துட்டு முயல் ஆமையெல்லாம் நின்னுகிட்டு இருக்காங்க. கரடி மறுபடியும் சொல்லுது, இதே போல் முயல் ஆமை இரண்டும் எதற்கும் பயன்படாது அப்படின்னு சொல்லுது.
அப்போ ஏன் பயன்படாது அப்படின்னு புலி கேக்குது. உடனே கரடி சொல்லுது பாரு, ஆமை ஒரு சோம்பேறி, ஆமை ஒரு சோம்பேறி, அது எப்போதும் மிக மெதுவாக செல்லும். முயல் எதை பார்த்தாலும் மிரண்டு மிரண்டு ஓடும், அதனால அவங்களுக்கு பதவி தரக்கூடாதுன்ட்டு கரடி சொல்லுது. இப்பதான் அந்த புலி இருக்கார் இல்லையா, அவர் சொல்றாரு, கரடியாரே வாயை மூடும், வாயை மூடும், ஆமை பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கும், அதனால் சமையல் வேலை செய்யட்டும் அப்படின்ட்டு ஆமைக்கு சமையல் வேலை கொடுக்கிறாரு. அதுக்கப்புறம் முயல் அதிவேகமாக ஓடும், எனவே தேவையான பொருள்களை சேகரித்து விரைவாக கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை செய்யட்டும், புரியுங்களா அப்படின்னு முயலுக்கும் வேலை கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் கழுதை பகைவர்கள் வரும்போது தனது உரத்த குரலில் எச்சரிக்கும் பணியை கவனிக்கட்டும் இல்லையா. பகைவர்கள் வரும்போது கழுதை என்ன பண்ணும், கத்த ஆரம்பிக்கும். அந்த கழுதையினுடைய சவுண்டு எப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும். அப்போ உடனே இங்க நம்ம பகைவர்கள் வர்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தயாராயிடலாம் இல்லையா. அதனால பகைவர்கள் வரும்போது தனது உரத்த குரலில் எச்சரிக்கும் பணியை கவனிக்கட்டும் அப்படின்னு புலிராஜா சொல்லிடுது. சொல்லிட்டு புலிராஜா கரடிட்ட சொல்றாங்க, யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது, அவர்களிடம் உள்ள திறமைகளை அடையாளம் காண வேண்டும் அப்படின்னு புலிராஜா கரடிட்ட சொல்றாரு. உடனே அந்த கரடியார் வந்துட்டு, நீங்கள் சொல்வது சரிதான் அரசே, இப்போது நான் தெரிந்து கொண்டேன், இப்போது நான் தெரிந்து கொண்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு கரடியாரு சொல்றாரு. இந்த கதையினுடைய நீதி கருத்து என்ன அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு, அதை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும். நான் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு மாணவ மாணவியருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும். அவங்கவங்க அவங்க தனித்திறமையை வளர்த்துக்கிட்டு வாழ்க்கையில ஜெயிக்க பார்க்கணும். புரியுதுங்களா? இப்ப சிலருக்கு வந்துட்டு படிக்கிறது கஷ்டமா இருக்கும், சுமாரா படிப்பாங்க. அதனால நீங்க வந்துட்டு மனத்தளர்வு அடையக்கூடாது. நீங்க எதுல தனித்திறமையா இருக்கீங்க, இசைத்துறையில தனித்திறமையா இருக்கீங்களா, இல்ல விளையாட்டு துறையில தனித்திறமையோடு இருக்கீங்களா, அதுல நீங்க வந்துட்டு கவனம் செலுத்தி அதுல ஜெயிக்க பார்க்கணும். உங்களுடைய தனித்திறமை தான் உங்களை வெற்றி பெற வைக்கும். இப்போ நாம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோல பார்ப்போம். நம்ம தமிழ் பள்ளி சேனல்ல வர்ற வீடியோஸை நீங்க பார்க்கணும்னா தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.